Vijay கூட்டணிக்குள் வராவிட்டாலும் அதிமுக ஆட்சி அமைக்கும் என டெல்லி தலைமைக்கு பறந்துள்ளதாம் ஒரு அரசியல் கருத்து கணிப்பாளரின் ரிப்போர்ட். இது தற்போது தமிழகம் வரை பேசு பொருளாக மாறியிருக்கிறதாம். இது குறித்து நமது டெல்லி செய்தியாளரிடம் இருந்து தகவல்களை சேகரித்தோம். இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்ற ஒற்றை நோக்கத்தில்தான் அதிமுக மற்றும் பாஜக தலைமை செயல்பட்டு வருகிறது. குறிப்பாக திமுகவிற்கு எதிரான வாக்குகள் எவ்விதத்திலும் சிதறக்கூடாது என்பதில் உன்னிப்பாக இருக்கின்றன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தொன்று சட்டமன்ற தேர்தலில் அதிமுக மற்றும் திமுக கூட்டணிகளுக்கு இடையிலான வாக்கு சதவிகித வித்தியாசம் என்பது வெறும் மூன்று சதவிகிதம் மட்டும்தான். பத்து ஆண்டுகள் தொடர்ச்சியாக ஆட்சி செய்த பிறகும் கூட்டணியுடன் சேர்ந்தும் சுமார் எழுபத்து ஐந்து சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக கூட்டணி. முதலமைச்சர் நாற்காலியில் இருந்தாலும் அவர்தான் முக்கிய பிரச்சார வேலைகளை செய்தார். அப்படி இருக்க தற்போது நடைபெற இருக்கும் இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை திமுக ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்த அதிருப்தியுடன் சந்திக்கப் போகிறது. அதிலும் மூன்றடுக்கு எதிர்ப்பு என்றும் புது சொல் தெரிவிக்கப்படுகிறது. அதற்கான அர்த்தம் என்ன என்றால், ஒரே தொகுதியில் திமுகவின் சட்டமன்ற உறுப்பினர், திமுகவின் நாடாளுமன்ற உறுப்பினர், திமுகவின் கவுன்சிலர் என மூன்று நபர்கள் இருப்பார்கள். சாலையின் தரம் மோசம் என்ற பிரச்சனை தொடங்கி வீட்டுக்கு தண்ணீர் வராவிட்டாலும் மக்களின் கோபம் என்பது திமுக அரசின் பக்கம்தான் நிச்சயம் திரும்பும். ஏற்கனவே பல இடங்களில் திரும்பியும் வருகிறது. மழை நேரத்தில் தலைநகர் சென்னையில் வசிக்கும் மக்கள் மனநிலை என்பது ஒரு கொதிப்புடனேயே இருக்கிறது. இத்தகைய ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில்தான் ஆளும் திமுக இருக்கிறது. மேலும் தொடர்ச்சியாக இரண்டாயிரத்து பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இருந்து Stalin தலைமையிலான திமுகவிற்கு தான் மக்கள் வாக்களித்து வருகின்றனர். எல்லா வகையிலும் திமுகவிற்கு வாய்ப்பு அளித்துவிட்ட மக்கள் தற்போது வேறு திசையை நோக்கி தங்களது வாக்கை செலுத்தும் வாய்ப்பு அதிகமாக்கிக் கொண்டே வருகிறது. இதுதான் ஆளும் திமுகவை பதற்றமடைய வைத்துள்ளது. மூன்று தேர்தலில் தொடர்ச்சியாக திமுக வெற்றி பெற இன்னொரு முக்கியமான காரணம் பாஜக எதிர்ப்பு. தமிழகத்தில் பிரதமர் மோடிக்கு எதிரான மனநிலை என்பது இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முதல் கட்டமைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பிரதமரான பிறகு சென்னை வரும்போது மோடிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்ற பெயரில் கருப்பு பலூன்களை பறக்கவிட்டது எதிர்க்கட்சியாக இருந்த திமுக. கோபேக் மோடி என்ற ஹேஷ்டேக் எக்ஸ் பக்கத்தில் ட்ரெண்டானது. இதன் காரணமாக தமிழக மக்களுக்கு திமுக தலைமை பாஜக எதிர்ப்பில் தான் இருக்கிறது என்ற முடிவுக்கு வந்து வாக்கு செலுத்தினர். ஆனால் தற்போது நிலைமை தலைகீழாக மாறியுள்ளது.
திமுக தங்களின் பிரதான அரசியல் அஸ்திரமாக பாஜக எதிர்ப்பை கையில் எடுத்தபோது தமிழகத்தில் பாஜகவிற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட கிடையாது. ஆனால் இன்றோ நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவிற்கு உள்ளனர். அது மட்டுமல்ல, இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலில் பதினெட்டு சதவிகித வாக்குகளை பாஜக தலைமையிலான கூட்டணி அதிமுக மற்றும் திமுகவிற்கு நாங்கள் மாற்று என சொல்லி பெற்றுள்ளது. தமிழக சட்டமன்ற கணக்கின்படி மூன்றாவது பெரிய கட்சி என்றால் அது Congress தான். ஆனால் வாக்கு சதவீதம் படி பார்த்தால் தமிழகத்தில் தற்போது மூன்றாவது பெரிய வாக்கு சதவிகிதத்தை வைத்திருக்கும் கட்சியாக பாஜக இருக்கிறது. எனவே பழைய வியூகம் என்பது மீண்டும் எடுபடுமா என்பது மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. ஆனால் வருகிற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக எதிர்ப்பை பிரதானமாக வைத்து அரசியல் செய்யவே திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகள் முடிவு செய்துள்ளன. தமிழகத்தை தலைகுனிய விடமாட்டோம் என்ற பிரச்சாரத்தை திமுக முன்னெடுப்பதற்கு முக்கியமான காரணமே அதுதான். பாஜக எதிர்ப்பில் கரை சேர்ந்து விடலாம் என திமுக கணக்கு போட்டாலும் நடைபெறப்போவது சட்டமன்ற தேர்தல். மாநிலத்திற்கான தேர்தலில் மத்தியில் ஆட்சியில் இருக்கும் ஒரு கட்சியை வைத்து திமுக போடும் கணக்கை மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா என்பது கேள்விக்குறிதான். ஆக தமிழக அரசியல் களம் என்பது இப்படி இருக்க, தனித்து போட்டியிட முடிவு செய்திருக்கும் Vijay நிச்சயமான சிறுபான்மையினர் வாக்குகளை பெருவாரியாக பிரிப்பார் என்பது அனைவரின் நம்பிக்கையாக உள்ளது. அது மட்டுமல்லாது இளைஞர்கள் மற்றும் கணிசமான பெண்களின் வாக்குகளையும் Vijay எடுப்பார் என நம்பப்படுகிறது. அப்படி நடந்தால் Vijay பிரிக்கப் போவது திமுகவின் வாக்குகளை தான். அந்த நேரத்தில் திமுகவின் வாக்கு சதவிகிதம் என்பது நிச்சயம் பெரிய அளவில் அடிவாங்கும். அந்த நேரத்தில் ஏற்கனவே முப்பது சதவீத வாக்குகளை அடிப்படையாக வைத்திருக்கும் அதிமுக பாஜக கூட்டணி குறைந்த வாக்குகள் வித்தியாசத்தில் வெல்லும் என்பது கொடுக்கப்பட்டிருக்கும் ரிப்போர்ட். பீகாரில் பிரசாந்த் கிஷோர் மற்றும் ஓவைசி செய்ததை Vijay தமிழகத்தில் செய்ய போகிறார் என்ற கருத்தும் நிலவுகிறது. Vijay தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகம் என்பது இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக கூட்டணிக்கு வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி ஆட்சி மாற்றம் என்பது உறுதி என டெல்லிக்கு சொல்லப்பட்டுள்ளது. இந்த ரிப்போர்ட் உண்மையாகிறதா அல்லது தவறுகிறதா என்பது இன்னும் நான்கு மாதங்களில் தெரிந்துவிடும்.